உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கை தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் தினமும் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றார்களோ அவர்களுடைய சொந்த பிரச்சனை மற்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு. ராஜராஜ சோழன் சிறந்த சிவபக்தர். இருப்பினும் அவர் விநாயகரை வணங்கிய தவறியதே இல்லை. தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயிலில் மேற்கு மூலையில் திருசுற்று மாளிகையிலே உள்ள சின்ன சின்ன கோயிலுக்குள் இருக்கும் விநாயகர்களை தான் அவர் வணங்கி வந்தார். அன்பர்கள் மனதிலே நிறுத்தி தியானம் செய்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர வாழ்க்கையிலே நல்ல நல்ல நிகழ்ச்சிகள் நடப்புக்கு வரும். இரண்டாவது பகுதியாக இருக்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மை பஞ்சாங்க குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே இன்றைய நாள் 7/10/2024 கிழமை திங்கட்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் புரட்டாசி 21வது நாள், துர்கா ஸ்நானம், கரூர் தான் தோன்றி கல்யாண வெங்கடேஸ்வர், வெள்ளி கருட வாகன பவனி, சிருங்கேரி சாரதா அம்பாள் மோகினி அலங்கார காட்சி. இன்றைய நல்ல நேரம் காலை 6:15 7:15 வரை, பிறகு 9:15 10:15 வரை, பிறகு 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை, யமகண்டம் 10:30 12 மணி வரை, குளிகை மதியம் 1:30 3 மணி வரை, திதி சதுர்த்தி காலை 7:22 வரை, அதற்கு பிறகு பஞ்சமி. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அனுஷம் நள்ளிரவு 12:34 வரை, பிறகு கேட்டை. யோகம் சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று சமன் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி. சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி மேஷ ராசியாகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாக இருக்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டு பெற்றது, புகழ் பெற்றது. இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு 5 அதிசயங்களை உள் அடங்கிய ஆயிரம் ஆயிரம் ஆண்டு ஆலயம் ஒன்று உள்ளது. கோயம்புத்தூரில் இருந்து மேற்கு திசையில் 6வது கிலோமீட்டரில் பேரூர் என்று பாடல் பெற்ற ஸ்தலம். நால்வரால் பாடம் பெற்ற இவ்வாலயம் மேல சிதம்பரம் என்று அழைக்கப்படுகிறது. இங்கு நடராஜ பெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடிய பொழுது அவர் காலிலே அணிந்திருந்த சிலம்பு தெரித்து சிதம்பரத்தில் விழுந்ததாக செவி வழி செய்தியும் உண்டு. இந்த கோயிலிலே 5 அதிசயங்கள் இருக்கிறது. அது 1 இரவாத பனை, 2 பிறவாத புலி, 3 புழுக்காத சாணம், 4 எலும்பு கல்லாவது, 5 வலது காது மேல் நோக்கிய நிலையில் இறப்பது. இதுதான் அந்த அதிசயம். முதலிலே இரவாத பனை. பல ஆண்டு காலமாக இன்றும் பசுமை மாறாமல் இளமையாகவே ஒரு பனை மரம் நின்று கொண்டு இருக்கிறது. இந்த மரத்திற்கு இறப்பு என்று எப்பொழுதும் கிடையாதாம். இந்த பனை மரத்தின் பட்டையை இடித்து கஷாயம் போட்டு குடித்தால் தீராத வியாதிகள் எல்லாம் தீரும் என்று கூறுகிறார். அடுத்தது பிறவாத புலி. அடுத்தது பிரவாத புலி என்று அழைக்கப்படும் புளிய மரம் இங்கே இருக்கிறது. இந்த புளிய மரத்தின் கொட்டைகள் மீண்டும் முளைப்பதே இல்லையா? புளியம்பழத்தின் கொட்டைகளை மீண்டும் முளைக்க வைப்பதற்கு வெளிநாட்டில் இருந்து வந்த விஞ்ஞானிகள் பலர் எவ்வளவோ முயற்சியும் செய்து பார்த்து விட்டார், முளைக்கவே இல்லை. இந்த புளிய மரம் இந்த பிறவி மட்டுமே என்று வரம் வாங்கி வந்துள்ளதாம். அதனால் பிறவாத புலி என்று அழைக்கிறார். புழுக்காத சாணம். மூன்றாவதாக புழுக்காத சாணம். கோயிலே இருக்கின்ற பேரூர் எல்லைக்கு உட்பட்ட பகுதியிலே ஆடு மாடு போன்ற கால்நடைகள் சாணம் மண்ணில் கிடந்தால் எத்தனை நாட்கள் ஆனாலும் அவற்றில் இருந்து புழுக்கள் உண்டாவதே இல்லையா. அடுத்தது மனித எலும்புகள் கல்லாவது. அடுத்து மனித எலும்புகள் கல்லாவது. இங்கே உள்ளவர்கள் யாரானும் இறந்து விட்டார் அந்த உடலை எரித்த பிறகு மிச்சமாகும் எலும்புகளை இந்த ஆத்ம புண்ணியம் பெற வேண்டும் என்பதற்காக இங்குள்ள நொய்யால் ஆற்றிலே விடுவார்களாம். அப்படி ஆற்றிலே விடப்படும் எலும்புகள் சிறிது காலத்தில் கற்களாய் உருமாறி கண்டெடுக்கப்படுகிறதா. என்ன அதிசயமாக இருக்கிறது அல்லவா? அதுதான் பட்டீஸ்வரரின் திருவர். நமது வலது காதை மேல் நோக்கி வைத்தபடி மரணிப்பது. ஐந்தாவதாக பேரூரில் மரணமடையும் மனிதன் முதல் அனைத்து ஜீவராசிகளும் இறக்கும் தருவாய் தமது வலது காலை மேல் நோக்கி வைத்தபடிதான் மரணம் அடைகின்ற அதிசயமும் இங்கும் இன்னும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த அதிசயங்களை நடத்தி கொண்டிருக்கின்ற பட்டீஸ்வரர் இங்கு அவர் அமைதியாக காட்சி தருகின்றார். ஆனால் இவரின் வரலாறு நமக்கு ஆச்சரியத்தை தருகிறது. முன்பு இக்கோயிலில் இருந்த இடம் அரச மரங்கள் நிறைந்த காடாக இருந்ததாம். அப்போது பல பசுமாடுகள் இங்கே வந்து மேய்ந்து கொண்டிருக்கும். அதிலே ஒரு மாடு மட்டும் அருகில் உள்ள பாம்பு புற்றின் மீது பாலை சொரியுமா. இதை பார்த்த ஒருவர் மற்றவரிடம் சொல்ல அவர்கள் அந்த இடத்தை தோண்டும் போது கிடைத்தவர் தான் நமது பட்டீஸ்வரர். கிடைக்கும் போது அதிசயத்துடன் கிடைத்தவர் இவர். இவருடைய திருமேனியிலே தலையில் 5 தலை பாம்பு படமெடுத்த நிலையிலும், மார்பில் பாம்பின் பூநூல், தலையிலே அழகழகான சடை கொத்துக்கள், சடைகளுக்கு அரணாய் இருப்பது போல கங்கையும் அன்னமும் பன்றியுமாய் பிரம்மா விஷ்ணு அடிமுடி தேடிய அடையாளங்கள். இவைகளோடு பட்டீஸ்வரர் தலையிலே மாட்டின் கால் கொழும்பு 3 கொம்பு முட்டிய தழும்பும் காணப்படுகிறது. இதையெல்லாம் பார்த்த மக்கள் பரவசத்துடன் வழிபட ஆரம்பித்து இருக்கிறார். இவர் இருக்கும் பின்புறம் பன்னீர் மரங்கள் பன்னீர் பூக்களை சொரிந்து கொண்டிருக்கின்றன. ஒரு முறை மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரம் அன்று கோயிலில் திடீரென்று வந்திருக்கின்றான் மன்னன் திப்பு சுல்தான். இந்த கோயிலின் அதிசயங்களை எல்லாம் பார்க்க வந்தவனுக்கு மீண்டும் ஒரு அதிசயத்தை இங்கே உள்ளவர்கள் சொல்லி இருக்கின்றார். ஆம், இறைவன் குடியிருக்கும் சிவலிங்கம் அடிக்கடி அசையும் என்று. இதை நம்பாமல் சிவ ஆலயத்தின் மீது கை வைத்து பார்த்திருக்கின்றான் மன்னன் திப்பு சுல்தான். அப்பொழுது அவன் உடலிலே அதிர்வுகள் தோன்றியிருக்கின்றன. நெருப்பின் மீது கைகள் வைப்பது போல உணர்ந்து துடித்திருக்கின்றான். கண்கள் இருண்டு கீழே விழுந்தவன் சிறிது நேரத்திற்கு பின் சுய நினைவு வந்து தன் செயலுக்கு வருந்தி கண்களில் கண்ணீர் மல்க கைதொழுது பட்டீஸ்வரிடம் தன்னை மன்னிக்குமாறு வேண்டியிருக்கின்றார். கோயிலுக்கு நிலங்களை மானியமாய் தந்திருக்கின்றார். இவனை போன்ற அதர் அலியும் நிலங்களை மானியமாக தந்திருப்பதாக கல்வெட்டுகளிலே செய்திகள் காணப்படுகின்றன. இந்த கோயிலின் தல விருட்சம் அரச மரமா. பட்டீஸ்வரன் சிறப்புகளை எல்லாம் பார்த்தோம். இனி தாயின் சிறப்புகளை பார்த்தோம். இங்குள்ள அம்மனின் பெயர் பச்சை நாயகியாகும். பச்சை நிறமாகிய மரகத கல்லிலே அன்னை எழில் ஓவியமாக எழுந்து அருளிருக்கின்றார். அன்னையின் அன்பு முகத்தை பார்த்து கொண்டே இருக்கிறார். அவ்வளவு அழகு. வேண்டுவோருக்கு வேண்டும் வரம் தரும் அன்னை கற்பக விருட்சாம்பிகை காட்சி தருகின்றார். இவளின் ஆலயத்தின் முன்பு சிங்கம் ஒன்று சிலை வடிவிலே காட்சி தருகிறது. அதனுடைய வாயிலே உருண்டை கல் ஒன்று உருளுகிறது. கல் வெளியே வராதவரை சிங்கத்தின் பற்களிலே நிற்கின்றன. அற்புதமான கலை நுட்பத்துடன் கண்டோர் வியக்கும் வண்ணம் சிங்கத்தின் சிலை உருவாக்கப்பட்டுள்ளது. ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட சுழல் தாமரை, நான்கு புறம் தொங்கும் கல்லால் ஆன சங்கிலிகள், இது போன்ற ஏராளமான சிற்பங்கள் ஆலயத்தில் வடிவு அமைக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக கோயிலின் வடபக்கம் உள்ள பெரிய மண்டபம் 94 அடி நீளமும் 38 அடி அகலமும் உடையது. இந்த மண்டபத்தை 16 அடி உயரம் உள்ள 36 பெரிய கல் தூண்கள் தாங்கி நிற்கின்றன. சிற்பங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ள இக்கல் தூண்கள் தாங்கி நிற்பது பெரிய ஒரு அதிசயமாக இருக்கிறது. தமிழன் புகழையும் தமிழனுடைய அந்த கலை திறனையும் எப்பொழுதும் இங்கே பறைசாற்றி கொண்டிருக்கிறது. மேலும் கோயிலின் வடமேற்கில் பிரம்மகுண்டம் விபூதி எனப்படும் திருநீற்று மேடு இன்று காணப்படுகிறது. என்ன இப்பொழுது உங்கள் கோயிலுக்கு இந்த கோயிலுக்கு போக வேண்டும், இந்த அதிசயங்களை எல்லாம் பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் வந்திருக்குமே. சரி, கோயிலுக்கு புறப்படுங்கள். ஆனால் ஒரு சின்ன செய்தி, அவனிடம் பணம் கேட்டு போகாதீர்கள், ஓடி ஒளிந்து கொள்வான். அருள் வேண்டி போங்க, அவன் அருளை அள்ளித் தருவான். ஓம் நமச்சிவாய. ஆறாவது பகுதியை நாம் லக்கணத்திலிருந்து எண்ணி வர அந்த பகுதிக்கு ரணம் ருணம் சத்ரு என்று அழைக்கப்படுகின்ற அந்த பகுதியிலே இன்று ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே ஆறாவது இடத்திலே சூரியன் நின்றார். நன்மைகளை செய்வீர், எல்லா காரியங்களிலும் வெற்றி நிச்சயம். பணம் சம்பாதிக்கும் யோகம், அதாவது வெகு சுலபமாக பணம் சம்பாதித்து விடுவீர். பணம், புகழ், பதவி அனைத்தும் தேடி வரும். எதற்கும் பயப்பட மாட்டீர்கள். துணிச்சலுக்கு பெயர் போனவர்கள். உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய்கள் வரும். 2, சந்திரன். ஆறாவது இடத்திலே சந்திரன் இருந்தார். தாயாருடைய ஸ்தானம் பாதிக்கப்படும், வசதி சற்று குறையும். சிலருக்கு 2 திருமணங்கள் நடக்க வாய்ப்பு உண்டா. எக்காரியத்தையும் சுறுசுறுப்பாக செய்ய மாட்டார்கள், சோம்பல் மிகுதியாக இருக்கும். ஒரு விஷயத்தை அவர்கள் புரிந்து கொள்வதிலே சற்று நேரத்தை எடுத்துக் கொள்வார்கள். கடன் தொல்லை எப்பொழுதும் இருக்கும். உடல் நலம் பாதிக்கப்படும். குறிப்பாக சளி தொல்லையால் மிகவும் கஷ்டப்படுவார்கள். சுய மரியாதை மிக்கவர்களாக இருப்பார். நாளைய தினம் செவ்வாய், புதன் போன்ற கிரகங்கள் ஆறிலே இருந்தால் என்னென்ன பலன் என்பதை நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாக இருக்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதி இன்றைய தலைப்பு. இருக்கும் இடத்தில் இருந்து வீரியமாய் நிற்கும் கிரகங்கள், அதிர்ஷ்டம் பெறும் அதிர்ஷ்ட ராசிகள் யார் யார்? இருக்கும் இடத்தில் வீரியமாய் நிற்கும் கிரகங்கள் மற்றும் லக் பெறும் அதிர்ஷ்ட ராசிகளை குறித்து இந்த பதிவிலே நாம் காணலாம். சூப்பர் லக் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு பகுதியை வழங்கும் கிரகங்கள் சனி பகவான் அவருடைய சொந்த வீட்டிலே கும்பத்திலே சஞ்சாரம் செய்வது, சுக்கிர பகவான் அவருடைய சொந்த வீடான துலாமிலே சஞ்சாரம் செய்வது, புதன் பகவான் அவருடைய சொந்த வீடிலே உச்சம் பெற்ற நிலையிலே பயணிப்பது என்று மூன்று முழு சக்திகளோடு கிரகங்கள் பயணித்து வருவதால் இதை ஜோதிட சாஸ்திரிகள் வலிமை பெற்ற கிரகங்கள் இருக்கின்ற அமைப்புகள் என்று கூறுகிறார். கும்ப ராசியிலே சனி பகவான், kanni ராசியிலே புதன் பகவான், thulam ராசியிலே சுக்கிர பகவான் ஆகிய மூன்று கிரகங்கள் இந்த ராசியில் இருப்பது ஒரு அபூர்வமான ஒரு ஒரு சஞ்சாரம். இந்த கிரக சேர்க்கையால் சில ராசியினருக்கு அதட்டம் கிடைக்கிறது. வெவ்வேறு இடங்களில் இருக்கும் வீரியமாய் நின்று rishabam கும்ப ராசியிலே சனி, kanni ராசியிலே புதன், thulam ராசியிலே சுக்கிரன் சஞ்சரிப்பதால், சஞ்சாரம் செய்வதால் ரிஷப ராசியினருக்கு மன நிம்மதி உண்டாகும். உறவுகளில் இருந்த விரிசல்கள் நீங்கும். குடும்ப பிரச்சனைகள் தீர்க்கப்படும். வருவாய் தரும் வாய்ப்புகள் உருவாகும். குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் தீர்க்கப்படும். பணியிலே இருந்த மந்தத்தன்மை நீங்கும். தொழில் மேம்படும். அடுத்தது mithunam. சனி பகவான், சுக்கிர பகவான் ஆகிய இரண்டு கிரகங்களும் மிதுன ராசிக்காரர்களுக்கு இடையூறு செய்வதில்லை, மாறாக பக்கபலமாய் இருக்கின்றன. இதனால் வெகு நாட்களாக சரியான வாய்ப்பு இல்லாமல் தவித்த மிதுன ராசிக்காரர்களுக்கு வாய்ப்புகள் மேல் வாய்ப்பு உருவாகும். கன்ஸ்ட்ரக்ஷன், ரியல் எஸ்டேட், மளிகை பொருட்கள் விற்பனை செய்பவர்கள் தங்கள் தொழிலை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வார். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். மனதிலே இருந்த குழப்பங்கள் நீங்கும். நோயாளிகளுக்கு ஆரோக்கியம் மேம்படும். வாய் வார்த்தைகளில் உண்டான சண்டைகள் சமாதானம் ஆகும். அடுத்தது kanni. கும்ப ராசியிலே சனி, kanni ராசியிலே புதன் மற்றும் thulam ராசியிலே சுக்கிரன் ஆகிய மூன்று பயணிப்பதால் kanni ராசிக்காரர்களுக்கு தொழில் வளம் நன்கு வாய்க்கும். பணி இடத்திலே அடுத்தடுத்த வாய்ப்புகளை பெறுவீர்கள். தொழிலே இருந்த நஷ்டம் மாறி புதிய வாடிக்கையாளர் நல்ல லாபம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகும். வெகு நாட்களாக சரியான ஊதியம் இல்லாமல் தவிப்பவர்களுக்கு நிறுவனத்தால் அங்கீகாரம் கிடைத்து ஊக்கத்தொகையை பெறுவீர்கள். அடுத்தது thulam ராசி. thulam கும்ப ராசியிலே சனி, kanni ராசியிலே புதன் மற்றும் thulam ராசியிலே சுக்கிரன் ஆகிய மூன்று கிரகங்கள் பயணிப்பதால் thulam ராசிக்காரர்களுக்கு வெளிநாடு சென்று பயணிக்க வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் செய்பவர்களுக்கு தெளிவாக திட்டமிட்டு உழைத்தால் பெற வேண்டிய லாபத்தை பெறலாம். அடுத்தது makaram. கும்ப ராசியிலே சனி, kanni ராசியிலே புதன் மற்றும் thulam ராசியிலே சுக்கிரன் ஆகிய மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்வதால் மகர ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் மன நிம்மதி உண்டாகும். மகர ராசிக்கு இருந்த வெகுநாள் கனவு நினைவு. குடும்பத்தில் புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். இந்த காலத்திலே திருமண முயற்சிகள் எடுத்தால் அது நிச்சயம் நடந்தே தீரும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான்களே. சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் பலம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் வெளியிடப்படுகிறது.
இப்பொழுது ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையில் 6 மணி அளவிலும் மாத பலன்களும் வெளியிடப்படுகிறது. அதை கேட்டு ஜோதிட ஆலோசனை, ஜோதிட வழிகாட்டுதல் பெற்று இப்படிப்பட்ட அருமையான பதிவுகளை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு நீங்கள் பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி கடைசி பகுதி 6வது பகுதி. அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. மேஷராசி பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது அதிக கவனத்தோடு, முழு கவனத்தோடு, கவன சிதறலின்றி இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பதற்கு மேஷராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் தொடர்நிலை முருகனின் வழிபாடு, கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல் போன்ற அற்புதமான மந்திரங்களை ஓத வேண்டும். அப்படி செய்தால் சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டும். ரிஷப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். புதிய சிந்தனைகள் மனதிலே தோன்றும். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலையை அறிந்து செயல்படுவார். வேற்று மதத்தவர் உதவுவார்கள். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் உங்களுடைய நிர்வாக திறமை வெளிப்படும். நினைத்தது நிறைவேறும் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய சிந்தனைகள் மனதிலே தோன்றும். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலையை அறிந்து செயல்படுவார். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேற்று மதத்தவர் உதவுவார். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலார். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்களுடைய நிர்வாக திறமை வெளிப்படும். நினைத்தது நிறைவேறும் நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். பிரியமானவர்களுடைய சந்திப்பு நிகழ். பண பற்றாக்குறையை சாமர்த்தியமாக சமாளிப்பு. தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். கலை பொருட்கள் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் பங்குதாரர்களுடைய பிரச்சனை தீரும். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயருகின்ற நாள். நட்சத்திர பலன். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரியமானவருடைய சந்திப்பு நிகழ். பணப்பற்றாக்குறையை சாமர்த்தியமாக சமாளிப்பீர். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். கலை பொருட்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் பங்குதாரருடைய பிரச்சனை தீரும். புனர்பூச நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயர்கின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்களின் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார்கள். கல்யாண பேச்சுவார்த்தை சுமூகமாய் முடியும். மனைவி வழியிலே நல்ல செய்தி உண்டு.
புது தொழில் தொடங்குவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். உங்கள் திறமைகள் வெளிப்படும் நாள். நட்சத்திர பலன். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களின் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கல்யாண பேச்சுவார்த்தை சுமூகமாய் முடியும். மனைவி வழியிலே நல்ல செய்தி உண்டு. புது தொழில் தொடங்குவீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புது தொழில் உங்களுக்கு வந்து சேரும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். திறமைகள் வெளிப்படும் நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பண புழக்கம் அதிகரி, பிள்ளைகளால் சமூக அந்தஸ்து உயரும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வாகன வசதி பெருகும். நாடி வந்தவர் உதவி செய்வீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் தலைமைக்கு நெருக்கமாவீர்கள். திடீர் யோகம் கிட்டும் நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் சமூக அந்தஸ்து உயரும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகன வசதி பெருகும். நாடி வந்து ஒரு உதவி செய்வீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் தலைமைக்கு நெருக்கமாவீர்கள். திடீர் யோகம் கிட்டும் நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டு. அனாவசியமான செலவுகளை கட்டுப்படுத்தி வேற்று மதத்தை உதவுவார். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் பழைய சிக்கல்கள் தீரும். கனவுகள் நினைவாகும் நாள். நட்சத்திர பலன். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டு. அனாவசியமான செலவுகளை கட்டுப்படுத்தி. அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேற்று மதத்தோர் உதவுவார். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்ளும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பழைய சிக்கல்கள் தீரும். கனவு நனவாகும் நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். எதிர்ப்புகள் அடங்கும். பிள்ளைகளால் ஆறுதல் கிடைக்கும். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரி. நவீன மின்னணு சாதனங்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகளை சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் கிடைக்கும். தேவைகள் பூர்த்தியாகும். நட்சத்திர பலன். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் அடங்கும். பிள்ளைகளால் ஆறுதல் கிடைக்கும். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நவீன மின்னணு சாதனங்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகளை சமாளிப்பீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் கிடைக்கும். தேவைகள் பூர்த்தியாகும். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். எடுத்த வேலையை முழுமையாய் முடிக்க முடியாமல் அவதிக்கு உள்ளாவது. பிள்ளைகளிடம் எதிர்மறையாக பேசாதீர்கள். வாகனத்தில் அதிவேகம் வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சக ஊழியர்கள் விட்டு கொடுத்து போவது நல்லது. கவனம் தேவைப்படுகின்ற நாள். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எடுத்த வேலையை முழுமையாய் முடிக்க முடியாமல் அவதிக்கு உள்ளாகும். பிள்ளைகளிடம் எதிர்மறையாய் பேசாது.
அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகனத்தில் அதிவேகம் வேண்டாம். வியாபாரத்தில் வேற ஆட்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர் சக ஊழியர்களும் விட்டு கொடுத்து போவது நல்லது. கவனம் தேவைப்படுகின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். எதிலும் வெற்றியே ஏற்படும். வாழ்க்கை துணையால் எதிர்பாராத பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகளின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். பிற்பகலுக்கு மேல் மற்றவருடன் மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதா? பொறுமை அவசியம். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய வாடிக்கையாளர் சேர்க்கை உண்டாகும். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிலும் வெற்றியே ஏற்படும். வாழ்க்கை துணையால் எதிர்பாராத பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். பிற்பகலுக்கு மேல் மற்றவருடன் மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் பொறுமை அவசியம். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய வாடிக்கையாளர்களுடைய சேர்க்கை உண்டு. மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மற்றவர்களை நம்பி எந்த பொறுப்புகளையும் ஒப்படைக்க வேண்டாம். உங்களை யாரும் கண்டுகொள்வதில்லை, உங்களுக்கு யாரும் முக்கியத்துவம் தருவதில்லை என்றெல்லாம் சில நேரங்களில் புலம்புவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் கனிவாக பழகுங்கள். உத்தியோகத்தில் அவசர முடிவுகளை எடுக்க வேண்டாம். பொறுமை தேவைப்படுகின்றன. நட்சத்திர பலன். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் மற்றவர்களை நம்பி எந்த பொறுப்புகளையும் ஒப்படைக்க வேண்டாம். உங்களை யாரும் கண்டுகொள்வதில்லை, உங்களுக்கு யாரும் முக்கியத்துவம் தருவதில்லை என்றெல்லாம் சில நேரங்களில் புலம்புவீர்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தை வாடிக்கையாளருடன் கனிவாக பழகுங்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் அவசர முடிவுகளை எடுக்க வேண்டாம். பொறுமை தேவைப்படுகின்றன. கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். தேவையான பணம் இருந்தாலும் தேவையற்ற செலவுகளும் ஏற்படும். குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவுகளை எடுப்பதை தவிர்க்க. உறவினர் மூலம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாகும். மற்றவருடன் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். பழைய சரக்குகள் விற்று தீரும். முருகப்பெருமானை வழிபட்டு இன்றைய நாளை தொடங்குவது சிறப்பு. நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தேவையான பணம் இருந்தாலும் தேவையற்ற செலவுகள் ஏற்படும். குடும்ப தொடர்பான முக்கிய முடிவுகளை எடுப்பதை தவிர்க்கும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாகி மற்றவர்களும் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் நல்லதொரு முன்னேற்றம் காணப்படும். பழைய சரக்குகள் விற்று தீரும். முருக பெருமானை வழிபட்டு இன்றைய நாளை தொடங்குவது சிறப்பு. மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். எதிர்பார்த்த இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். புதிய பாதை தெரியும். நட்சத்திர பலன். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். புதிய பாதைகள் தெரியும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் பலம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.